ஒரு ஜஸ்ட் நான் ஆரம்பித்து அஞ்சு மாதமாக ஆறு மாதம் சம்திங் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளார இந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்னோட எந்தெந்த நாட்டில் இருந்து பார்க்குறாங்கன்னா, நான் இந்தியாவில் பார்க்குறாங்க, ஸ்ரீலங்காவில் பார்க்குறாங்க. அதுவும் எனக்கு யூடியூப்பில் சொன்ன டைமிங் வச்சு தான் நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் போடுறேன். ஸோ இதுவே இந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் இப்போ எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதுக்கப்புறமும் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, ஓகேங்களா? Hi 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 hi. அப்புறம் எங்கள் கௌஷிக்குட்டி வந்து பால்வாடி போயிட்டாரு. ஒம்பது மணிக்கு படுக்க, இன்னமும் தூங்கிட்டு தான் இருக்காரு. எங்கே இடையில வரும்னு நினச்சேன், பரவாயில்ல, நல்லா தூக்கம் தூக்கம் தம்பிக்கு. அப்புறம் தம்பிங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா எனக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிருச்சுன்னு சொல்லியே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. மாரிமுத்து அண்ணா ஹாய்ண்ணா, நல்லா இருக்கீங்களா? இங்கே இப்போ இப்போ எப்படி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? எப்போவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க எல்லாருமே, ஓகேங்களா? நான் லைவ் போட்டதே இல்லை. நேற்று சும்மா ஜஸ்ட்டு ஒர்க் ஆகுதா இல்லையான்னு லைவ் போடலான்னு போட்டேன். அதுவும் பரவாயில்ல, ஒர்க் ஆகுது. இன்னைக்கு சரி போடலாம், உங்கள் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லலான்னு சொல்லி தான் நான் லைவ் போட்டேனே. இன்னைக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சோ சம்திங் சப்ஸ்கிரைபர். அது காரணமே நீங்கள் தான். ஹாய், எப்படி இருக்கீங்க? எனக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் தம்பிக்கும் சப் எங்கள் தம்பி கௌஷிக்குட்டியும் ஹேமந்த் குட்டியும் நான் வீடியோவில் எங்கள் தம்பிக்கும் சப் எங்கள் தம்பி கௌஷிக்குட்டியும் ஹேமந்த் குட்டியும் நான் வீடியோவில் காட்டுறேன். அவங்களுக்கும் எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்கள நீங்கள் அவ்வளோவா பார்த்துருக்க மாட்டீங்க. வீடியோவில் முன்னாடி வீடியோவில் நான் நிறைய காட்டியிருப்பேன். எங்கள் தம்பிங்களை போய் அந்த வீடியோவில் போய் பாருங்கள், ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நேற்று ஒரு வீடியோ லைவ்ல போட்டேன்னா அந்த வீடியோவில் போய் பாருங்கள். உங்கள் ஒய்ஃபை வந்து எப்போதுமே நீங்கள் அடிச்சிடாதீங்க. ரொம்ப பாவம், அவங்க எல்லாருமே பாவம்தான். ஸோ உங்கள் ஒய்ஃபை எப்பயுமே அடிச்சிடாதீங்க. எந்த இது பேசினாலுமே வாயில் மட்டும் பேசுங்க. அடிக்க அடிக்க அடிக்கவே அடிக்காதீங்க. ஏன்னா என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா நானும் அந்த அளவுக்கு வலி வேதனையை நிறைய அனுபவிச்சிருக்கேன். அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே உங்கள் ஒய்ஃபும் நீங்களும் சேர்ந்து பேசி அந்த முன்னாடி, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். ஏன்னா என்னோட அனுபவம் மூலிமா நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஹாய்.
மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி எப்போவும் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்புறம் thank you thank you thank you so much friends. நீங்கள் எல்லாருமே என்னோட அண்ணா அக்கா, ஓகேங்களா? எனக்கு நான் மனசால அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாருமே என்னோட அண்ணா அக்கா தான். ஸோ இதே போல் உங்கள் தங்கச்சிக்கு, உங்களோட சகோதரிக்கு இப்போ எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதேமாரி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் குடும்பத்தோட நல்லா ஜா ஜாலியாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. குழந்தைங்க முன்னாடி எது பேசினாலும் ஜாக்கிரதையாக பேசுங்க, ஓகேங்களா? நல்லா கவனிப்பாங்க. இதுக்கப்புறம் குழந்தைங்க ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுக்கும்போது நல்லா மைண்ட் வந்து ஒர்க் ஆகும். அதாவது நம்ம பேசுகிறது எதுவுமே உன்னிப்பாக கவனிப்பாங்க. ஸோ நம்ம பார்த்து ஜாக்கிரதையாக தான் பேசணும், ஓகேங்களா friends? Okay, thank you, bye.